சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது வட்டார கல்வி அலுவலர் தேர்வு beo exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்கு இன்றைய தகவலாக நம்ம ஏற்கனவே நூற்றி அறுபத்தி ஏழு தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜானது நம்ம என்ன செய்றோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜில் டெஸ்ட் நம்பர் ஒன்னுல இருந்து முப்பது வரைக்கும் நம்ம என்ன பாடத்திற்கு கொடுத்துருக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு தமிழ் பாடத்திற்கு கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த முப்பது தேர்வுகளினுடைய தமிழ் கொஷின் அதோட ஆன்சரோட பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துறோம். நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த கொஷினை என்ன செஞ்சுக்கலாம், ரிவிஷனுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ தமிழுக்கு நடந்திருக்கக்கூடிய முப்பது தேர்வுக்கான கொஷினோட பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதுதான் இன்றைய காணொலி. ஸோ இந்த காணொலியில் இந்த பிடிஎஃப் எப்படி வாங்கணும், இதற்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ எல்லாத்தையுமே ஏ டு இசட் கொடுக்க போகிறேன். ஆசிரியர்கள் இறுதி வரை இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதற்கு முன்பாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வு என்பது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மார்ச் மாதம் உங்களுக்கு நடைபெறும். தற்பொழுது நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக PGTRB எக்ஸாமிற்கு முழு முயற்சியாக நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கான பயிற்சி கொஷின் பேங்க் எல்லாமே ஒன் பை ஒன்னா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை விட்டுவிட்டால் வேற வழி கிடையாது என்பதை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செய்கிறோம், பிஜிடிஆர்பிக்கு முழு முயற்சியாக உங்களுக்கு பயிற்சி கொடுப்பதன் காரணமாக இந்த பிஇஓ எக்ஸாம் ஆனது PGTRB எக்ஸாம் நோட்டிபிகேஷன் வந்து எக்ஸாம் முடிந்த பிறகு நம்ம பிஇஓ எக்ஸாம் என்ன செய்றோம், ஸ்டார்ட் பண்றோம். அதற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒன் லைனர் சரிங்களா, ஒன் லைனர் கொஷின் அண்ட் ஆன்சரை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியல் இந்த ஆண்டிற்கு நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ஒன் லைனராகவே நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். சரிங்களா? ஸோ அதற்கடுத்து ஆன்லைன் டெஸ்ட் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு பிடிஎஃபாக ஒரு தேர்வை ஒரு முறை மட்டும் எழுத முடியும் அந்த கான்செப்டை மாற்றி உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஃபைவ் டைம் அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ஆன்லைன் டெஸ்ட் உங்களுக்கு கொடுக்குறோம். அது போக பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு நான் என்ன செய்றேன், ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ இது மூன்றுமே PGTRB எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் முடிந்த பிறகு. அப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் நான் பிஇஓ எக்ஸாமிற்கு ப்ரிப்பரேஷன் பண்றேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுடைய காலத்தை வீணாக்கி விடக்கூடாது என்பது முதல் நோக்கம். இரண்டாவதாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நடைபெற்ற பிஇஓ எக்ஸாம்ல நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக study material, question bank, test page உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட ஆசிரியர்களை போய் சென்றடைந்தது. நிறைய ஆசிரியர்கள் தங்களுடைய பணியை உறுதி செய்து கொண்டார்கள். அந்த மெட்டீரியல், அந்த question bank, test page, question and answer அப்படியே பிடிஎஃப் ஆக நம்ம என்ன செய்றோம், மொபைல் ஆப்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு குரூப் ஆனது கிரியேட் பண்ணுறோம். மொபைல் ஆப்ஸில் ஒரு குரூப் கிரியேட் பண்ணி அதில் பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணி ஆப்ஸுக்கான பேமெண்ட் மட்டும் நீங்கள் கட்டிட்டு அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடைப்பட்ட காலத்தில் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக பயிற்சிகள் ஆரம்பிப்பதற்கு முன்பாக இந்த ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், குறிப்பாக கொஸ்டின் பேங்க், டெஸ்ட் பேஜ் கொஸ்டினை இதை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த ஆன்லைன் டெஸ்ட்டு உங்களுக்கு பயிற்சி வகுப்பு இதை கொடுக்கும் பொழுது இன்னியும் சிறப்பானதாக இருக்கும். வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது, இதுக்குள்ளதான் வினாக்கள் இருக்கும். பணியை எளிமையாக பெற்றுவிடலாம். ஸோ அதற்காக தான் இந்த பேஜை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஆரம்பிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளுமே ஆசிரியர்கள் என்ன பண்ணுறீங்க அந்த பேஜில் நான் உங்களை மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி அறுபத்தி ஏழு தேர்வுகளை உள்ளடக்கிய இந்த டெஸ்ட் பேஜில் ஒவ்வொரு மந்த்தும் என்னென்ன சப்ஜெக்டை நீங்கள் முடிச்சிருக்கணும் சொல்லி ஒரு டார்கெட் கொடுத்துருந்தேன். ஏன்னா இந்த டார்கெட்டை நான் அடுத்து உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன், நவம்பரில் இந்த பேஜ் ஆரம்பிக்கிறேன்னா அதற்குள்ளே நீங்கள் நூற்றி அறுபத்தேழு டெஸ்ட்டு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின் பேங்கை முடிச்சிருக்கணும். ஸ்டடி மெட்டீரியல் கூட நீங்கள் பெண்டிங் வச்சுருந்தீங்கன்னா நான் ப்ராக்டிஸ் கிளாஸ் ஒன்லைனரில் உங்களை கவர் பண்ணிடுவேன். ஆனால் இந்த டெஸ்ட் பேஜோட கொஷினும் கொஷின் பேங்கையும் நீங்கள் முழுமையாக படித்திருக்கணும். ஒவ்வொரு ஆசிரியர்களையும் நான் நினைச்சிறேன் மொபைல் ஆப்ஸுக்கான அமௌண்ட்டை வாங்குகிறோம், உங்களை ஆப்ஸில் இன்ஸ்டால் பண்ணணும். உங்களுக்கு எனக்குமான தொடர்பு இல்லைங்கிறதை மாற்றி அமைத்து ஒவ்வொரு நாளுமே உங்களை நான் நினைச்சிறேன் மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு முதல் பாடமாக நம்ம தமிழ் பாடத்திற்கு ஷெட்யூல் கொடுத்துருந்தோம். ஸோ இந்த தமிழ் பாடத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஷெட்யூல் டெஸ்ட் நம்பர் ஒன்னுல இருந்து டெஸ்ட் ஒன்னுல இருந்து டெஸ்ட் முப்பது வரைக்கும், சரிங்களா? டெஸ்ட் ஒன்னுல இருந்து டெஸ்ட் முப்பது வரைக்கும். ஸோ இங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு டாபிக் வைஸா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், கொடுத்துருப்போம். டோட்டலாக டெஸ்ட் முப்பது வரைக்கும் தமிழை நம்ம என்ன செய்றோம், முடிக்கிறோம். இதை எப்ப நீங்க முடிச்சிருக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன்னா, ஏற்கனவே இந்த பேஜ் ஆனது ஏப்ரல் ஒன்னாம் தேதியே உங்களுக்கு நான் ஆரம்பிச்சு முப்பதுக்குள்ள இதை முடிச்சிருக்குன்னு சொன்னேன். அதற்கு பிறகு லாஸ்ட் வீக் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி மே பதினைந்துக்குள்ள நீங்க என்ன செய்யணும், தமிழ்ல இருக்கக்கூடிய முப்பது தேர்வுகளையுமே நீங்க எழுதி முடிச்சிருக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் அங்கே கொடுத்துருக்கக்கூடிய கொஷின் பேங்கையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிருக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கொஷின் பேங்க், கொஷின் அண்ட் ஆன்சரோட பேங்கும் முப்பது டெஸ்டோட, சரிங்களா, முப்பது டெஸ்டோட கொஷின் அண்ட் ஆன்சர் பிடிஎஃப்பும் உங்களுக்கு பிரிண்ட் எடுத்துக்கிறதுக்கான ஆப்ஷனோட வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு நான் நினைச்சிறேன் பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணுறேன். அதற்கு ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய தகவல் என்ன நீங்க என்ன செஞ்சுக்கணும், இந்த முப்பது டெஸ்ட்டுமே ஓஎம்ஆர்ல எழுதணும்னு சொல்லி ஓஎம்ஆர் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருப்போம். இந்த ஓஎம்ஆர் ஷீட்ல நீங்க என்ன செய்றீங்க, முப்பது டெஸ்ட்டையுமே எழுதி அந்த முப்பது டெஸ்ட்டுக்குடைய ஓஎம்ஆர் நீங்க டெஸ்ட் எழுதிருக்கணும், அதை வேல்யூ பண்ணியிருக்கணும், உங்களுடைய மார்க்கை போட்டிருக்கணும். இந்த முப்பதையும் நீங்க பின் பண்ணி சுபை குழுவிற்கு நீங்க வாட்ஸ்அப்ல சாரி கொரியரில் அனுப்பிட்டீங்கன்னா அதை நம்ம செக் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், அந்த பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு சுபைக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண் தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தி அஞ்சு ஏழாயிரத்தி அஞ்சு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அட்ரஸ் கேட்டுருங்க. நான் வந்து ஓஎம்ஆர் ஷீட் அனுப்பணும், எனக்கு அட்ரஸ் கொடுங்கன்னா நம்மளுடைய அட்ரஸை கொடுத்துருவோம். நீங்கள் அந்த அட்ரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட் அனுப்பிட்டீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இந்த கொஷின் பேங்க், அதே மாதிரி டெஸ்ட்டு, தமிழ் டெஸ்ட்டுக்கான கொஷின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணிடுறேன். இது எப்போக்குள்ளனா இந்த மே பதினைந்துக்குள்ளே இந்த டெஸ்டெல்லாம் முடித்துட்டு மே பதினேழுக்குள்ளே இப்போவே நீங்கள் அனுப்புனாலும் சரி, சரிங்களா. ஆனால் மீதி டெஸ்ட்டு நீங்கள் எழுதியிருக்கணும். அதனால மே பதினஞ்சு உங்களுக்கு லாஸ்ட் நாள் கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன செய்யுங்க, மே பதினேழுக்குள்ள என்ன செஞ்சுக்கோங்க, உங்களுடைய ஓஎம்ஆரை எனக்கு அனுப்பி வைங்க. அதற்கு பிறகு வரக்கூடிய ஓஎம்ஆரை நான் அக்செப்ட் பண்ணிக்கிற மாட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஏன் இந்த முறைனா, நான் உங்களுக்கான அமௌண்ட்டு வாங்கினேன், உடனே உங்களை குரூப்பில் சேர்த்தேன், படிக்கிறது படிக்காதது உங்கள் விருப்பம், நம்ம விட முடியாது. ஏன்னா சுபைக்குழுவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான அரசு பணியை பெற்றுக்கொள்ளணும். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தொகைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்களை நினைச்சிரோம், மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொரு ஆசிரியர்களும் சிறந்த முறையில் இந்த தேர்வை நீங்கள் தயார்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொஷின் நீங்கள் எழுதி முடிக்கணும். இந்த கொஷின் பேங்கை நீங்கள் என்ன செய்றீங்க, டிஆர்பி எக்ஸாம் முடியறதுக்குள்ளே முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து ஆன்லைன் டெஸ்ட்டுக்குள்ளே உங்களை நான் என்ன செய்கிறேன், கூட்டிகிட்டு போகிறேன். அதே மாதிரி ஃப்ரீ கிளாஸ் கொடுக்குறேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு எழுதுகிறவங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணுறேன்.
அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஈஸியாக எளிமையாக போஸ்டிங்கை வாங்கிட்டு போயிடலாம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திங்க. ஆக மட்டும் நான் ஏப்ரல் ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் ஒவ்வொரு ஆசிரியரையும் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கிறத எங்களுடைய இந்த ரிப்போர்ட் எனக்கு சொல்லும். ஸோ எத்தனை பேர் கொடுக்குறீங்களோ அவங்கள அடுத்த ப்ராசஸ்க்கு நான் கொடுக்கக்கூடிய ஒன்லைன் மெட்டீரியல், ஆன்லைன் கிளாஸ், அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யலாம், கொஷின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப்க்கு கூட்டிகிட்டு போகிறேன். அதே மாதிரி ரெண்டாவது பேஜ் மேக்ஸுக்கு கொடுக்குறேன், அதுக்கு ஒரு காலகட்டம் கொடுத்துருக்கேன். அந்த காலகட்டத்துக்குள்ள நீங்கள் டெஸ்ட் எழுதி அனுப்புனீங்கன்னா மேக்ஸோட பிடிஎஃப். ஸோ அப்படி உங்களுக்கு இந்த கொஷின் பேங்கோட பிடிஎஃப் எல்லாமே இலவசமாக சுபைக்குழுவின் சார்பாக வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கணும். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த டெஸ்ட்டை நீங்கள் எப்படி எழுதணும், நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து தகவல் சொல்லியிருக்கேன். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பானது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த குரூப் தான் TRB beo exam இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃப்ரீ பேஜஸ்ன்னு. ஸோ இந்த பேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரை கிளிக் பண்ணுறீங்க. ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அறுபத்தி ஏழு தேர்வுக்கான ஷெடியூல் இருக்கும். ஸோ அதே மாதிரி இதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், TRB beo exam நூற்றி அறுபத்தி ஏழு டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ அதில் பாருங்க, டெஸ்டோட பிளான் கொடுத்துருக்கேன். இந்த பிளானை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஸோ முதல் தேர்வு என்ன, ரெண்டாவது தேர்வு என்னங்கிறத ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் என்ன செஞ்சுருக்கிறேன், உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன் தமிழ் டெஸ்ட் பேஜோட கொஸ்டின் ஒரு ஃபோல்டர் இருக்கா, அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணுங்க. ஸோ ஒவ்வொரு கொஸ்டினும் இதில் இருக்கும். இதில் என்ன செய்யலாம், தமிழ் டெஸ்ட் ஒன்று. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கொஸ்டினாக வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா. ஸோ இதில் டெஸ்ட் நம்பர் டூ, இந்த டெஸ்ட் நம்பர் ஒன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணி உங்களுடைய ஓஎம்ஆர் எடுத்துக்கிறீங்க. முதல் கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர், ரெண்டாவது கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர். ஸோ இந்த கொஸ்டின் நூறு கொஸ்டினையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆன்சர் எழுதிடுறீங்க. அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த ஃபோல்டரை விட்டு வெளியே வந்தீங்கன்னா ஃபோல்டரை விட்டு வெளியே வரீங்க. வெளியே வந்து ஸோ கொஷினை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அதே பகுதியில் பார்த்தீங்கன்னா பிஇஓ மாடல் டெஸ்ட் டூ, இப்போ டூ கொஷின் இருக்குன்னா கொஷின் டூவை ஓப்பன் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்க, தேர்வு எழுதி முடிக்கிறீங்க. அடுத்த ஆன்சர் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் மார்க் பண்ணியிருப்பேன். அதை ஓஎம்ஆரில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெரிஃபை பண்ணி எவ்வளோ மார்க்குன்னு போட்டு அந்த ஓஎம்ஆரை தூக்கி வச்சுருங்க. இதே மாதிரி ஒவ்வொரு தேர்வையுமே எழுதி முடிய நான் கொடுக்கக்கூடிய காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் அந்த தேர்வை எழுதி முடித்து எனக்கு கொரியர் பண்ணி பிடிஎஃபாக வாங்கிக்கலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும், வேறு எதையும் பார்க்க வேண்டியதில்லை. அடுத்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கொடுக்கக்கூடிய முழுமையான பயிற்சிக்கு தகுதி பெறுவீங்க. இல்லைன்னா இந்த கொஷின் பேங்க், இந்த மெட்டீரியல் இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போக வேண்டிய மாதிரி இருக்கும். காலத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துங்க. மேலும் இதனை குறித்த தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருந்தேன், ஏப்ரல் ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் வந்து நம்ம என்ன செஞ்சிருந்தோம், ஆஃபர்ல வந்து உங்களுக்கு இந்த குரூப்ல இணைவதற்கு முந்நூறு ரூபாய் நுழைவு கட்டணம் வச்சிருந்தோம். ஸோ இப்போ மே ஒன்னுல இருந்து இதற்கான நுழைவு கட்டணம் ஃபைவ் ஹண்ட்ரடா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மாற்றிருக்கோம். ஸோ இனிமே ஜாயின் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் இந்த தொகையை கட்டி சேர்ந்துக்கலாம். ஸோ முழுமையாக அரசு பணி பெறுவதற்கான வழிமுறையை நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.